Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நீங்களே ஓனாக எப்படி கேரக்டரை அனிமேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆப் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஆப்பில் வாக் பண்ணுற மாதிரி அனிமேஷன் இல்லைன்னா யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதுவே உங்களுக்கு அனிமேட் பண்ண தெரிஞ்சிருந்தால் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, வந்துடும். Image search man app open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கேல் கார்ட்டூன் கேரக்டர்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கேரக்டர் வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கூகுளில் போயிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பிஜின்னு டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வெப்சைட் வரும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது எதுக்காகனா பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட் அப்லோட் இமேஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஃபோட்டோவுக்கு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுமோ அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஃபோட்டோ லேயர்ஸ்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆப் வரும். இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. Photo layer ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து லோடு ஏ ஃபோட்டோன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா கேலரிக்குள்ளே போகும். கேலரியில் ஆல்ரெடி பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் இங்கே டன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலர்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒப்பாசிட்டி வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆட் ஃபோட்டோன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கேலரிக்குள்ளே போகும். திரும்பவும் அதே ஃபோட்டோவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கட்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே மேஜிக்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ஹெட்டை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் எரேஸ் பண்ணுங்கள். நான் எரேஸ் பண்ணிட்டேன். இப்போ டன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதில் ஸ்மூத்தில் நான் 5 கொடுத்துக்கிறேன். இப்போ திரும்பவும் டன் கொடுத்துருங்க. ஹெட்டை வந்து மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பவும் ஆட் ஃபோட்டோன்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணி நீங்கள் கேலரியில் இதே ஃபோட்டோவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், ஷார்ட்டாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒரு வேளை முடியல அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். உங்களுக்கு ஒரே வீடியோவில் சொன்னாலும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு டன் கொடுத்துருங்க. இப்போ திரும்பவும் கட் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஜிக்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிவிட்டு ஹெட் எரேஸ் பண்ணிக்கோங்க. எரேஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எக்ஸ்ட்ரா எரேஸ் ஆயிடுச்சுன்னா கீழே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஏரோ இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா திரும்ப வந்துடும். இப்போ இந்த ட்ரெஸ்ஸை விட்டுருங்க. வந்து ஹெட்டு லெக்கு இதெல்லாம் எரேஸ் பண்ணிக்கோங்க. ஹேண்டு எரேஸ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு திரும்பவும் டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்மூத்தில் வந்து நான் 5 கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஓகே. நெக்ஸ்ட்டு திரும்பவும் ஆட் ஃபோட்டோ கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணிவிட்டேன். திரும்பவும் கட் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மேஜிக் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஹேண்டில் இதிலிருந்து இது வரைக்கும் மட்டும் எரேஸ் பண்ண வேண்டாம், மற்றதெல்லாம் எரேஸ் பண்ணிடுங்க. நீங்கள் எரேஸ் பண்ணும்போது கரெக்டாக இந்த மாதிரி வரல அப்படின்னா என்ன பண்ணணும்னா அங்கே மேனுவல்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணி நீங்கள் எரேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எரேஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
பண்ணிவிட்டு திரும்ப ஸ்மூத்தில் 5 கொடுத்துட்டு டன். நெக்ஸ்ட்டு சேம் இதே மாதிரி தான் ஆட் ஃபோட்டோ கொடுத்துட்டு லெக் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கட் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஜிக் கிளிக் பண்ணிக்கோங்க. வந்து ஹேண்டில் பாதி லெக்கு இதை மட்டும் எரேஸ் பண்ணாமல் மற்றதெல்லாம் எரேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எரேஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்மூத்தில் 5 கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டன். இப்போ இதெல்லாம் சேவ் பண்ணிக்கோங்க. பேக்ரவுண்ட் எதுக்காக ஒப்பாசிட்டி குறைச்சி வச்சுருக்கோன்னா நம்ம கரெக்டாக எரேஸ் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணுறதுக்காக. இப்போ நான் கலரில் போயிட்டு ஒப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே ஹெட்டு இதெல்லாம் தனித்தனியாக நீங்கள் வச்சு கரெக்டானு பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு உங்கள்கிட்ட மோட்டு பத்துல பிக்சர் இருக்குது, அதை அனிமேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவிலிருந்து இனிமேல் போட போகிற ஒவ்வொரு வீடியோவும் கண்டினியூவாக வாட்ச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுது. ஸோ அடுத்த வீடியோவில் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.